அவர்களே, மிக்க நன்றி. நீங்கள் எங்கேருந்து வரீங்க? சாப்பிட்டீங்களா? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? மேரேஜ் ஆயிடுச்சா? தலை தோனி ஃபேன். எஸ். ஹாய் வாடா தம்பி. என்ன அக்கா நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? நல்லா இருக்கேன்டா. நீ எப்படி இருக்க? எத்தனை பசங்க? ரெண்டு பசங்க. பெரியவன் பேரு பெரியவன் அஞ்சாவது படிக்கிறான், சின்னவன் எல்கேஜி படிக்கிறான். ஆஹா, பதினோரு நாள் தான் ஆகுதா ஐடி ஓப்பன் பண்ணி? பழனிசாமி பழனிசாமி ஐடி ஓப்பன் பண்ணி பதினோரு நாள் தான் ஆகுதா? ஏன் இதுக்கு முன்னாடிலாம் நீங்கள் யூடியூப் பக்கமே வரலையா? தூக்கமாக இருக்கு, டல்லாக இருக்க. ஆமாம், தூக்கம் வருதுடா. நான் சும்மா லைவ் போட்டேன், யாருமே வராங்களா வரலையான்னு பார்க்கறதுக்காக சும்மா போட்டு பார்த்தேன். ஆகலை. Velachery Chennai, home town Ariyalur. Ariyalur. Marriage ஆகலை, வேளச்சேரி. வாங்க ஜெயபிரகாஷ் அவர்களே. ஹோ ஹாய். ப மேரேஜ் ஆகலை, போய் தூங்கு. அப்போ தோ தூங்க போகிறேன். ஹாய் செல்வமண்ணே, மதிய வணக்கம். வணக்கம் வணக்கம் செல்வண்ணே. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? பாண்டிச்சேரி. ஹாய் குமரகுரு. நான் very okay, thank you Kumaraguru. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன் நான். நோட்டிஃபிகேஷன் வந்தது. நீங்கள் எந்த பிளேஸு? அப்படியா? அஷ்டலக்ஷ்மி தனுஷு நோட்டிஃபிகேஷன் வந்துச்சா? தனுஷு எப்படி இருக்க? தனுஷு சாப்பிட்டியா? ஹாய் அக்கா. ஹாய் சக்தி. சப்ஸ்கிரைப் வந்துட்டாங்கப்பா. இரநூத்தி பதினோரு சப்ஸ்கிரைப் வந்துட்டாங்க. அப்படியா? Super, well done well done well done, fantastic fantastic. New mobile புது கூகுள் ஐடி. நியூ மொபைல் புது Google idea? Right, okay right. Doctor யோ, நான் ஊசி போட வரும்போது ஏன் இப்படி தடுத்துட்டே இருக்க? நோயாளி, நீங்கள் தானே டாக்டர் தடுப்பூசின்னு சொன்னீங்க. போட்டுடலாமா? இரு, இதை போட்டுடலாமா? இன்னைக்கு போட்டுடலாம் போட்டுடலாம் போட்டுடலாம். அவர் கடைக்கு போயிருக்காரு. நீங்கள் எந்த பிளேஸு? அவர் கடைக்கு போயிருக்காரு. நீங்கள் யாருங்க? எங்கெங்க எங்கெங்க நோட்டிஃபிகேஷன் வந்தோடனே உள்ளே வந்துட்டீங்களா? எங்கெங்க எங்கெங்க? அபிநயா சொல்லுங்க. ஹாய் அபிநயா. அப்பா தம்பி எலிக்கு ஏன் வால் இருக்கு சொல்லு? மகன் செத்த பிறகு தூக்கி போட அதுதானே வசதியா இருக்கும். ஓ அதுக்கா? இந்தா நோட் நோட் பண்ணிக்கிறேன். அவ்வளவு எளிதில் மனதிற்கு யாரும் நெருக்கமாகிவிட முடியாது. இவளால் மட்டுமே எப்படி முடிந்தது? நொடியில் நெருங்கிவிட என்ன மாயம் செய்தாய்? என்னை வசியம் செய்ய பிரம்மனின் படைப்பில் அதிசய பிறவியோ இவள். ஆஹா, அஷ்டலக்ஷ்மி, you Ashtalakshmi super. Ashtalakshmi Aishwaryalakshmi. அப்படியா? அப்புறம் அஷ்டலக்ஷ்மி சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தனுஷ் என்ன பண்ணுறாரு? ஆம், தனுஷுக்கு யார் நீங்கள்? தங்கச்சியா? அக்கா என்ன திரு திருதா என்ன தெரியுதா? சக்தி என்ன தெரியலையே, உனக்கு தெரியலையே சக்தி. சனிக்கிழமை தான் சனிக்கிழமை தான் மேட்ச்சு. ஓ, சனிக்கிழமை தான் மேட்சா? எனக்கு ஆதிலட்சுமி தெரியும். நந்து பயிலே சங்கரண்ணா வாங்கண்ணா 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 வாங்கண்ணா. எப்படி இருக்கண்ணா? சாப்பிட்டியா? நான் அதான் யோசித்தேன் யாராவது வரணுமே. ஹலோ, அவர் my உப்பி. ஓ, உப்பி போனவரா? ஓ அப்படியா, சரி சரி சரி. ஓ, அவங்க ஒய்ஃபா நீங்கள்? குழந்தைங்க எப்படி இருக்காங்க? அவருக்கு ரெண்டு குழந்தை இருக்கே, நல்லா இருக்காங்களா? என்ன சாப்பாடு? கேரட் சாதம். நான் மதியானம் பிரியாணி சாப்பிடணும் போல இருக்கு, ஆர்டர் பண்ணி விடுறேன். தெரியாது எனக்கு, பிரியாணி ஆர்டர் பண்ணி விட்றேன். அவளுக்காகவே என்னை நன்றாக வைத்துக்கொள்ள வேண்டும் என்று என் மனதில் எண்ணத்தை கொண்டு வந்து என்னை புதுப்பித்தவள் என்னவள். இது வேறயா? ஏன் குரல் சோகமாக இருக்குது? தூக்கம் வருதுன்னா சும்மா மதியான டைமில் போட்டு பார்த்தா யாராவது வராங்களான்னு சொல்லிட்டு shorts போட்டேன். சரி அப்படியே கொஞ்சம் லைவ் போடலான்னு ஒரு பத்து நிமிஷம். Hi sister. Hi Padma sister. இனிய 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 மதிய வணக்கம். பையன் எப்படி இருக்கான்? பசங்க நல்லா இருக்காங்களா? அண்ணா நல்லா இருக்காரா? ம் வந்து பயிலே நான் ஆர்டர் பண்ணட்டா? வேணாம்பா, நான் என் அண்ணன் கிட்ட தான் கேட்டேன். உங்கள் சப்ஸ்கிரைபர் அக்கா. அப்படியா? ஆமாம், என்னுடைய சப்ஸ்கிரைபர் தான். வர்றவங்க எல்லாரும் என்னுடைய சப்ஸ்கிரைபர் தான். ஆனால் சக்தி சரியா தினமும் வந்தால் ஞாபகம் இருக்கும். சக்தி மன்னிச்சிருப்பா, எனக்கு ஞாபகம் இல்லை சரியா. குரலில் வலிமை இல்லை. அப்படியா? பிரியாணி. ஓ பத்மா வணக்கம், நலமா? சாப்பிட்டாச்சா? சோகமா இருக்கு முகம். அப்படியா? இல்லைண்ணா. பையன் என்ன அக்கா பண்ணுறான்? பையன் வந்து ரெண்டுமே ஸ்கூலுக்கு போயிருக்காங்க. நான் யூஎஸ்ஏல இருந்து வந்து ஃபைவ் டே ஆச்சு. யூஎஸ்ஏலேருந்து வந்திருக்கீங்களா? சரி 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 சரி. ம் நல்லா இருக்காங்க சிஸ்டர். வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க? ஓகே அக்கா, பாய் பாய். பழனிசாமி அக்கான்னு கூப்பிட்டீங்களா? சாரி மன்னிச்சிருக்கேன். ஓகே பழனிசாமி தம்பி, bye. Good night, sweet dreams. ஏன்னா எனக்கு இருக்கிற தூக்கத்தை பார்த்தா குட் நைட்டு தான் சொல்ல முடியும். நான் நலம்.